To Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த பஞ்ச பாத்திர தீர்த்தம்னா என்னன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பஞ்ச பாத்திர தீர்த்தம் பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக பார்த்தீங்கன்னா கோவிலில் தீர்த்தம் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து தீர்த்தத்தை வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வந்து வைக்கணும். ஸோ டெய்லியாக முறையாக மாற்றணும். ஸோ அந்த பஞ்ச பாத்திர தீர்த்தத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா கடவுளும் அடங்குது. ஸோ எல்லா தெய்வமும் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி தீர்த்தத்தை வச்சு கும்பிட்றனால மிகப்பெரிய லெவலில் பலன் தரும். ஸோ நீங்கள் நினச்ச காரியம் உடனே நடக்கும். ஸோ பஞ்சபாத்திர தீர்த்தன்றது பார்த்திங்கன்னா காப்பரில் வந்து ஒரு தீர்த்த செம்பு மாதிரி வெளியே விற்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டெய்லி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிடணும். அதில் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், கிராம்பு, துளசி இந்த மூணும் பார்த்தீங்கன்னா உள்ளே போட்டு சாமிக்கு வந்து வச்சிடணும். அதுக்கப்புறம் பூஜை பண்ணிடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் தண்ணி, ஏலக்காய், கிராம்பு, துளசி வைக்கணும். அந்த பழைய தண்ணி என்ன பண்ணணும்னா மரத்தில் பார்த்தீங்கன்னா ஊற்றிடணும். அந்த மூணு விஷயம் சொன்னேன்ல, மூணு பொருள் போடணும்னு சொல்லிட்டு, இந்த ஏலக்காய், கிராம்பு, துளசி, அது கால் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு ஒதுக்குப்புறமாக பார்த்தீங்கன்னா மரம் இருக்கும் பார்த்தீங்களா, தீர்த்தத்தையும் அங்கே ஊற்றிட்டு கால் படாத இடத்துல வச்சிடணும். டெய்லி பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சபாத்திர தீர்த்தம் வச்சு வந்து சாமி கும்பிட்டு நீங்கள் என்ன கடவுளும் வேண்டிக்கலாம். ஸோ உடனே உங்களுக்கு நடக்கும். ஸோ இதனால தான் பஞ்சபாத்திர தீர்த்தம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வைப்பாங்க வீட்டில். உடனே பார்த்தீங்கன்னா நம்ம தெய்வ கராச்சியம் வீட்டில் வரணும், உடனே அந்த நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கணும்னா இந்த மாதிரி தீர்த்த தீர்த்தத்தை வச்சு பார்த்தீங்கன்னா வணங்குனீங்கன்னா உடனே நடக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.